டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு வந்து சமீபத்திய நாட்களில் புது புது பெயர்களில் நிறைய ஸ்கீம்ஸ் போட்டிருக்காங்க. அதோடைய தொகுப்பு தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்னு ஒரு திட்டம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு போட்டிருக்காங்க, பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். இது பொதுவாக எதை சார்ந்த ஒரு திட்டம் அப்படின்னா, பொதுமக்கள் குறைதீர்ப்பு திட்டம், பப்ளிக் கிரிவான்சஸ் வந்து ரிசால்வ் பண்ணுறது தான் இந்த ஸ்கீமுடைய நோக்கம். ஸோ இந்த ஸ்கீமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டுடைய கலெக்டர் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா தாலுக்காலையும் குறிப்பிட்ட டே வந்து இருந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஒரு மந்தில் ஸ்டே பண்ணிவிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அங்கே இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அந்த மக்கள்கிட்ட உள்ள குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. அதுதான் இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். Every district collector will visit and stay in taluk for one day in a month to inspect government offices in that area and listen to the grievances of the general public. Next வந்து மக்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு திட்டம் டிசம்பர் பதினெட்டில் லான்ச் பண்ண திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் பதினெட்டு. இதில் என்ன அப்படின்னா, அர்பன் அண்ட் ரூரல் லோக்கல் பாடிஸில் வந்து ஸ்பெஷல் கேம்ப்ஸ், சிறப்பு முகாம்கள் போட்டிருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான பதிமூணு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பங்கேற்பாங்க. உதாரணத்துக்கு இந்த இபி டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் நகராட்சி நிர்வாகம், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் லேபர் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் ஆதி திராவிடர் நலத்துறை, அப்புறம் பிசி எம்பிசி, அப்புறம் சிறுபான்மை நலத்துறை வ துறையினர், அந்த அது போன்ற பல துறையினர், ஒரு பதிமூணு முக்கியமான துறையினர் வந்து பங்கெடுப்பாங்க. அந்த டைமில் வந்து மக்கள் அவங்களுடைய குறைகளை அவங்கக்கிட்ட தெரிவிக்கும் பட்சத்தில் அதை அவங்க நிவர்த்தி செஞ்சு தருவாங்க. இந்த கேம்பில் நம்ம கொடுக்கக்கூடிய மனுக்கள் வந்து முப்பது நாட்களுக்குள்ளாரையே நடவடிக்கை எடுத்து சரி செய்து தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. Special camps will be held in urban and rural local bodies to redress grievances relating to thirteen key departments. பதிமூணு முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸுக்கு உண்டான பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து தருவாங்க. அந்த பதிமூணு துறைகளுக்கு உண்டான ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த ஸ்பெஷல் கேம்புக்கு வருவாங்க. நம்மளோட கம்ப்ளைண்ட்ஸை ரிசீவ் பண்ணிவிட்டு அதை பெட்டிஷனாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு போவாங்க. தேர்ட்டி டேஸில் இதை மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ இதுதான் இந்த திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம், டிசம்பர் எயிட்டீன். நெக்ஸ்ட்டு நீயே உனக்கு ராஜா திட்டம். இது வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கிய திட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் டிசம்பர் மந்த். தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலைகளை காக்கவும் அப்புறம் அழிந்து வரும் மரபுசார் கைவினைகளுக்கு வந்து புத்துயிர் அளிக்கிறதுக்காக வேண்டி வேண்டியும் கலை ஆர்வம் கொண்ட இளைஞர்கள், அப்புறம் கலைத்தொழில் முனைவோர், அதாவது கிராஃப்ட் என்டர்பிரினர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இவங்களெல்லாம் உருவாக்குறதுக்கு முயற்சிக்கிறது விதமாக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க.
இது யார், எந்த அமைப்பு தமிழகத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் தான் நீயே உனக்கு ராஜா திட்டமுடைய செயல்படுத்தும் அமைப்பாக அதை செயல்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் தான் நீயே உனக்கு ராஜா திட்டம் அப்படின்னு பேசிக்கலாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. இந்த அழிந்து வரும் கலைகள், அப்புறம் பாரம்பரிய கலைகளெல்லாம் காக்கிறதுக்காகவும், கைவினை கலைஞர்களுக்கு வந்து புத்துயிர் அளிக்கிறதுக்கு, அப்புறம் கிராஃப்ட் என்டர்பிரினர்ஸ்க்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்காக வேண்டி கொண்டு வரப்பட்ட திட்டம். ஸோ முதல் கட்டமாக அவங்க வந்து இந்த பானை செய்கிறவங்க போன்றவர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் இந்த திட்டமுடைய ஜிஸ்ட்டு. இதை வந்து தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் முதல்வன் திட்ட இணையதளத்தில் மூலமாகவும் இதை செஞ்சிட்டு வராங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு செய்தி, நான் முதல்வன் திட்ட இணையதளத்தில் ஒரு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு போட் கொண்டு வந்திருக்காங்க. ஏஐ போட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சேட் போட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு வகையில் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா நான் முதல்வன் திட்டம் வெப்சைட் இருக்கு இல்லையா, அங்கே தான் அந்த சேட் போட்டுக்கு ஒரு பெயர் வச்சுருக்காங்க. அதுக்கு பெயர் இளையா அப்படின்னு பெயர். அந்த சேட் போட்டுக்கு பேர் இளையா அப்படின்ட்டு. இதில் அந்த சேட் போட்கிட்ட நம்மளுடைய வேலைவாய்ப்பு ரிலேட்டடான தகவல்கள், அப்புறம் திறன் பயிற்சி தேவை குறித்தெல்லாம் அதுக்கிட்ட கொஷின் பண்ணால் அது நமக்கு ரிப்ளை பண்ணி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாலாவது வந்து தொல்குடி திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ட்ரைபல் இருக்காங்க இல்லையா, பழங்குடியின மக்களுடைய அடிப்படை தேவைகளை செம்மைப்படுத்துறதுக்காகவும் மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காகவும் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த தொல்குடி திட்டம். இதில் வந்து குறிப்பாக என்னெல்லாம் செஞ்சு தருவாங்க அப்படின்னா ரோட் ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் குடிக்கிற தண்ணி, அப்புறம் தெரு விளக்கு, அப்புறம் ஒரு இருக்கிறதுக்கு ஒரு நிரந்தர வீடு, இதெல்லாம் ட்ரைபல் செட்டில்மெண்ட்ஸில் செஞ்சு தரதா சொல்லியிருக்கிறாங்க தொல்குடி ஸ்கீம். நெக்ஸ்ட்டு நீங்கள் நலமா அப்படின்னு ஒரு ஸ்கீமு. இது வந்து மார்ச் ஆறாம் தேதி லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கீமு. இதில் என்ன அப்படின்னா சீஃப் மினிஸ்டர், மினிஸ்டர், ப்ளஸ் துறையுடைய செக்ரட்டரிஸ், கலெக்டர்ஸு எல்லாருமே வந்து பயனாளிகள் கூட ஃபோன் கால் மூலமாக இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. என்ன எதுக்கு இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஸ்கீம், இப்போ ஒரு பயனாளி வந்து பெனிஃபிட் ஆன அந்த ஸ்கீமை பற்றி அதோடைய ஃபீட்பேக்கை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இவங்களே டைரெக்டாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஃபீட்பேக் கொடுக்குறதன் மூலமாக இந்த ஸ்கீம்ஸை வந்து ஃபர்தராக எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த திட்டத்தின் மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறது தான் இந்த நீங்கள் நலமா அப்படிங்கிற திட்டம். ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஃபோன் கால் மூலமாக ஒரு திட்டத்தில் பயனாளியை தொடர்பு கொண்டு அந்த திட்டத்துடைய நிறை குறை மற்றும் அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ that அந்த திட்டத்தை ஃபர்தராக நல்லா செம்மையாக செய்கிறதுக்காக வேண்டி. நெக்ஸ்ட்டு நலம் நாடி ஆப் ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதை லான்ச் பண்ணது யாருன்னா நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான். இது வந்து ஸ்கூல் எஜுகேஷன் ரிலேட்டட். இது வந்து கற்றல் கற்றல் குறைபாடெல்லாம் நீக்கிறதுக்காக வேண்டி பண்ணப்பட்ட ஒரு ஆப்பு நலம் நாடி app for special educators to track students with learning disabilities in Chennai. Next முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு ஒன்று பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ஆயிரம் கோடி வந்து சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சம்டைம்ஸ் நம்ம கொஷின் பேப்பரில் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கீம்ஸ்லாம் அந்த வேல்யூ ப்ராஜெக்டுடைய வேல்யூ போட்டெல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் இது வந்து ஆயிரம் கோடிக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. வில்லேஜுடைய ரோட்ஸு, வில்லேஜ் பஞ்சாயத்தோடைய ரோட்ஸு, பஞ்சாயத்து யூனியனுடைய ரோட்ஸ் எல்லாம் மேம்பாட்டு மேம்பாட செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஸ்கீமு. நெக்ஸ்ட்டு வந்து முதல்வரின் முகவரி, ஜஸ்ட் இந்த சிஎம் ஹெல்ப்லைன் அப்படின்னு ஒன்று இருந்தது, அதோடைய ரிவாம்ப்டு வெர்ஷன் தான் இந்த முதல்வரின் முகவரி. நவம்பர் ஃபோர்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்த ஸ்கீம் இது. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய கம்ப்ளைண்ட்ஸை வந்து அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறதுக்காக வெப் வெப் போர்ட்டலோ இல்லை மொபைல் ஆப்பு இல்லை இமெயில், ட்விட்டர் அப்படின்னு ஃபேஸ்புக் அப்படி எந்த சோஷியல் மீடியா வழியாகவும் நம்மளுடைய குறைகளை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கலாம். ஸோ அதை வந்து தெரிவித்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் மூலமாக நம்ம குறைகள் தீர்க்கப்பட்டுச்சா அப்படின்னு நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது திட்டம் சார்ந்த ஸ்கீம்ஸு முதலியவற்றுக்கு இது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கள ஆய்வில் முதல்வர் அப்படின்னு ஒரு திட்டம். இது பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இதில் என்ன சிறப்பம்சம்னா இதில் முதலமைச்சர் அவர்களே டைரெக்டாக போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. இது என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டில் நடக்கக்கூடிய வெல்ஃபேர் ப்ராஜெக்ட்ஸு, நலத்திட்ட பணிகள், அதோடைய ஸ்டேஜ் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் செயல்படுத்தப்பட்டுருக்கு, அதோடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத அவர் நேர்லே போய் தெரிஞ்சுப்பார் சிஎம் அவர்கள். ஸோ இதில் வந்து அவர் கூட யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா கீ மினிஸ்டர்ஸ், முக்கியமான அமைச்சர்கள், செக்ரட்டரிஸு, அப்புறம் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டு, துறை தலைவர்கள் எல்லாருமே இருப்பாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து ஃபெப்ரவரியில் லாஸ்ட் இயர் நடந்தது. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற டிஸ்ட்ரிக்ஸில் இது நடந்தது. அங்கே வந்து அந்த ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷனை பற்றி அவர் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. கள ஆய்வில் முதல்வர். நெக்ஸ்ட்டு மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டம் என்ன அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அறிவிச்சிருக்கிற ஒரு திட்டம். போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய காவலர்களுடைய மனநலத்திற்காக வேண்டி எடுக்கப்பட்ட ஒரு ஒரு திட்டம் தான், ஒரு முன்னெடுப்பு தான் இந்த திட்டம். இவங்க வந்து தங்களுடைய மன அழுத்தத்தை வந்து இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல சைக்காலஜிஸ்டெல்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் இந்த திட்டமுடைய நோக்கம். இது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எங்கே செய்கிறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ அப்படின்னா சென்னையில் மகிழ்ச்சி அப்படிங்கிற திட்டம். போலீஸ் உடைய மென்டல் வெல்ஃபேர், அவங்க ஸ்ட்ரெஸ்ஸு, பணிச்சுமை இதெல்லாமே விடுவிச்சு அவங்கள ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட் கொடுக்கறதுக்காக வேண்டி பண்ணுறப்பட்டது தான் இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற திட்டம் பை போலீஸ் டிபார்ட்மெண்ட். இதை வந்து நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றமே பாராட் பாராட்டிய ஒரு திட்டமாக பார்க்கப்படுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு உள்ள இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம்ஸ். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் உள்ள இதர வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருங்க, லைக் பண்ணுங்கள். Vivekananda T N P S C சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.